ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட்டை பற்றின ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது செலெக்ஷன் ரிசல்ட் யார் யாரெல்லாம் வந்து ஆஃபீஸ் சிஸ்டம், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாருமே ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆகிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த எதை அடிப்படையில் வச்சு அவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, உங்களோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் எப்படி வந்து செக் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம ரிசல்ட்டை வந்து பார்க்குறது, எந்த தேதியில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் நடக்கும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு பார்ட் டைம் ஜாப் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் தான். இந்த பார்ட் டைம் ஜாப்பை பொறுத்தளவில் பென் பேக்கேஜிங் ஜாப்பு. இதுக்கு வந்து பண்டலாக வந்து நமக்கு பென் வந்து வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதை வந்து நம்ம செட் பண்ணி திரும்பி அனுப்புகிற மாதிரியான ஒரு ஜாப்பு தான். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாலோ வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலோ அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த வேலையை பண்ணலாம். எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை. ஹவுஸ் ஒய்ஃபு, அப்புறம் வந்து காலேஜ் படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க்கிங் உமன் யாராக இருந்தாலுமே இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இதுக்கப்புறம் அதாவது இந்த வருஷம் வந்து அப்ளை பண்ண ஆஃபீஸ் சிஸ்டம், மசால்ச்சி, அப்புறம் ஜோப்தார், ரெசிஸ்டன்டல் அசிஸ்டண்ட்டு, கார்டனர், ஸ்வைப்பர் அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து நடக்க போகுது. வந்து எங்கே நடக்கும் அப்படின்றதையுமே வந்து அவங்க அலர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நமக்கு ஆஃபீஸர்ஸ் போன வருஷம் ஆஃபீஸர்ஸ் மசால்ச்சி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றத்தில், அந்தந்த மாவட்டத்தில் உள்ள காலேஜில், ஸ்கூலில் இந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்தது. பட் இந்த இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஓவராலாக வந்து நமக்கு சென்னையில் தரமணியில் வந்து நடக்கிறாங்க. தரமணி அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருங்குடி கேம்பஸில் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்குது. இது வந்து தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி அப்படின்ற யூனிவர்சிட்டியில் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஹால் டிக்கெட் வந்து கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிட்டு போகணும், ப்ராப்பராக வந்து படிச்சுட்டு போகணும். இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பேசிக்காக நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தீங்க, பேசிக் எயித்து முடிச்சிருந்தீங்க, இவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். மற்ற எல்லாமே வந்து அப்ளை பண்ண முடியாது. இது ஆல்ரெடி அப்ளை பண்ணியுமே நமக்கு ஹால் டிக்கெட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இதற்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கான ரிஜெக்ஷன் லிஸ்ட்டுமே வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ இதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து நமக்கு போன வருடம் எழுத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுத ஆஃபீஸ் சிஸ்டம், மசால்ச்சி, வாட்ச்மேன், காப்பீஸ் அட்டண்டர், அப்புறம் ஸ்வைப்பர், கார்டனர், இவங்க எல்லாருக்குமான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றும் இல்லை இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து நமக்கு வெளியாகிடும் அப்படின்ற தகவல் வந்து வந்துட்டுருக்கு. இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்த அளவில் நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போகணும். முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த வித ரீமார்க்ஸும் இல்லாமல் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போனீங்க, அவங்க கேட்ட டாக்குமெண்ட் எல்லாம் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கரெக்டாக எதெல்லாம் வந்து ஜெராக்ஸ் கேட்டாங்களோ எதெல்லாம் வந்து ஒரிஜினல் கேட்டாங்களோ எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்கள வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எந்த ரீமார்க்ஸும் இருக்கக்கூடாது. இந்த இந்த சர்டிஃபிகேட் நான் எடுத்துகிட்டு வரல, இதை வந்து நான் விட்டுட்டு வந்துட்டேன், இதை வந்து மிஸ் பண்ணிட்டேன், நான் வந்து அப்ளிகேஷன்ஸ் போடும்போது வந்து இருந்தது இப்போ வந்து இல்லை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து எக்ஸ்பைரியான இன்கம் சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள மட்டும் எடுத்துகிட்டு ப்ராப்பராக என்னென்ன எல்லாம் வந்து கரெக்டாக வந்து கொடுத்தாங்களோ அவங்கள மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிவிக்கு செலக்ட் ஆன எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்து எப்படி வந்து டாக்குமெண்ட் வந்து கொடுத்தோமா கொடுக்கலையா, ஏதாவது ரீமார்க்ஸ் இருக்கா ஏன் அப்படின்றது. கண்டிப்பாக ஒரு முன்னுரிமை சான்றிதழ் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னா அதற்கான ஒரிஜினல் நீங்கள் கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தா மட்டும்தான் உங்களுடைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரும். ஸோ ஒரிஜினல் நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க ஒரிஜினல் நீங்கள் காமிச்சிருக்கணும். காமிச்சிருந்தாலே மேக்ஸிமம் செலக்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த சிவி அட்டன் பண்ணாமல் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் கட்டமாக நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து வைக்க போகிறாங்க. யார் யாரெல்லாம் இந்த முதற்கட்ட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் அட்டன் பண்ணாமல் விட்டுட்டாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வைக்க போகிறோம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த interview attend second certificate verifications attend பண்ணாத எல்லாருக்குமே மீண்டும் ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வைப்பாங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட்டு மந்த்து ப்ராக்டிக்கல் கண்டிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு முதற்கட்டமாக யாரெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒன்று இரண்டு நாட்களில் வந்து நமக்கு அதற்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியாக இருக்குது. யாரெல்லாம் வந்து இதில் வந்து நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆகிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க. அதற்கப்புறமா அதே நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செகண்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட்டும் வந்து வெளியிட போகிறாங்க. அதற்கப்புறமா அதில் இருந்து நமக்கு ஒரு பத்து பதினைந்து நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ப்ராக்டிக்கல் வந்து நடக்க போகுது. ஸோ நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிஃபோர் எலெக்ஷனு நமக்கு இந்த மாதிரி செலக்ட் ஆகிறவங்களுக்கு ப்ராக்டிக்கலில் செலக்ட் ஆகி இன்டர்வியூ போகிறவங்களுக்கும் ஜாப் ஆர்டர் வந்து நமக்கு வந்துடும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே தயாராக இருங்க. நமக்கு நெக்ஸ்ட்டு மந்த்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் வந்து வரப்போகுது. செகண்ட் லிஸ்ட் வந்து எப்போ வரும்? நிறைய பேர் கேட்குறாங்க செகண்ட் லிஸ்ட் வருமா வராதா அப்படின்னு சொல்லி. செகண்ட் லிஸ்ட் கண்டிப்பாக வந்து வரும். ஸோ செகண்ட் லிஸ்ட்டாக வராட்டிலும் நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டாக கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ மறுபடியும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஆஃபீஸ் சிஸ்டம், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாருக்கும் புது நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிடுவாங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளியிட்டாலுமே அது ஆஃப்டர் எலெக்ஷன் தான் வந்து நமக்கு எக்ஸாம் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வருஷம் எக்ஸாம் எழுதுனதுக்கு இந்த சிவி அட்டன் பண்ணவங்க, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் சிவி அட்டன் பண்ண போகிறவங்க, ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ண போகிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டிசம்பருக்குள்ளேயே வந்து நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும் அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ அடுத்தடுத்த மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்டேட்ஸை பா பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.